பொதுவாக ஹிந்துக்களோட செல்வ செழிப்பிற்கான மந்திரம்னு சொல்லும்போது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகா, இது வந்து லக்ஷ்மிக்குரிய மந்திரம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து டெய்லி நூற்றி எட்டு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா செல்வ செழிப்பிற்கு தேவையான அனைத்து பாசிபிலிட்டிஸையும் உருவாக்கி கொடுக்கும். சைனீஸோட வெல்த் சிம்பிள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நாணயங்களை வந்து ரெட் கலர் ரிப்பனில் கட்டி வச்சு செல்வத்துக்கான அடையாளமாக கும்பிடுறாங்க. இப்படி ரெட் கலர் ரிப்பனில் கட்டுறது மூலமாக அந்த பணம் பன்மடங்கு ஆசீர்வாதங்களையும் அதிர்வுகளையும் கொண்டிருக்குது. யூரோப்பியன் சைடு வந்து வெல்த் சிம்பிள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பேலீஃப். அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களை வந்து அந்த பேலீஃபில் எழுதி அதை அப்படியே எரிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம யூனிவர்ஸுக்கு சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி, அதை சீக்கிரம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெக்னிக்கை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேகோ சிம்பிளையுமே வந்து செல்வத்துக்கான அடையாளமாக வச்சு கும்பிடுறாங்க. இதை வந்து ஒரு பேப்பரில் வரைஞ்சிட்டு அதை வந்து மெடிடேட் பண்ணும்போது விசுவலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. இப்படி பண்ணுறது மூலமாக அவங்க செல்வத்தை வந்து ஈர்க்கிறதாகவும் நம்புகிறாங்க. இப்போ சொன்ன அந்த மூணு டெக்னிக்கில் எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.